I M TV செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி தனியார் மண்டபத்தில் இருபத்திரண்டு மற்றும் இருபத்தி ஆறாவது வார்டு பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் கலைஞர் உரிமைத்தொகை, வீட்டுமனை பட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, சொத்து வரி, வாரிசு சான்று, மின் இணைப்பு, பெயர் மாற்றம் கேட்டு கொடுத்த மனுக்களை அதிகாரிகள் பெற்று பரிசீலனை செய்தனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி, நகராட்சி ஆணையர் ராணி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். இதில் தாசில்தார் சேந்தரையன், வார்டு உறுப்பினர்கள் மெர்சி எஸ்தர் ராணி ரவி, வே. சாரங்கபாணி, அபிபுன்னிசா, அசோக், வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் V. L. C. Ravi, Jeba Emmanuel, Karthik உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
குன்றத்தூர் நகர சேர்மன் அவர்களையும் மற்றும் பல்வேறு துறையினை சார்ந்த அடுத்ததாக நவரத்தினம். நவரத்தினம் வாங்க.